ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
தேச விரோத சக்திகள் நாட்டிற்கு உள்ளிருந்தும் வெளியில் இருந்தும் செயல்படுகின்றன என்று குடியரசு துணைத் தலைவர் Jagdeep Dhankhar சாடியுள்ளார். ராஜஸ்தான் மாநில உயர்நீதிமன்றத்தின் பவள விழா கொண்டாட்டங்களில் குடியரசு துணைத் தலைவர் Jagdeep Dhankhar கலந்து கொண்டார். அந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஒரு நாட்டின் நீதி அமைப்பு மற்றும் அதன் செயல்பாடு நாட்டின் ஜனநாயக அமைப்பை வரையறுக்கிறது. ஒரு தன்னாட்சியான வலுவான நீதி அமைப்பு மிகச் சிறந்ததாகும். ஏனெனில் இது வாழ்க்கையின் உயிர் நாடி. உயர் நீதிமன்றமும் அதன் தலைமை நீதிபதியின் பதவியும் நீதி வழங்குவதில் முதன்மையானவை. நமது ஜனநாயகத்தின் தூணாக இருக்கும் இந்த அமைப்பு மாற்றப்பட்டால் அது நமது ஜனநாயகத்திற்கு பெரிய ஆபத்தை விளைவிக்கும். அதன் மூலம் நமது வளர்ச்சி பாதையை தடம் புரளச் செய்யும் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், நமது தேசத்திற்கு விரோதமான சக்திகள் ஆங்காங்கே உள்ளன. அவை உள்ளிருந்தும் வெளியிலிருந்தும் செயல்படுகின்றன. தீங்கு விளைவிக்கும் செயல் திட்டத்தை கொண்டுள்ளன. தீய திட்டங்கள் உடனடியாக அடையாளம் காண முடியாதவை. ஆனால் அவற்றை அடையாளம் கண்டு தடுக்க வேண்டியது அவசியம் என்று வலியுறுத்தியுள்ளார். மேலும் சில நாட்களுக்கு முன் நமது பக்கத்து நாட்டில் நடந்த சம்பவங்களைப் போல நமது நாட்டிலும் நடக்கும் என்று சிலர் கூறுவது ஆழ்ந்த கவலையை ஏற்படுத்துகிறது என்று தெரிவித்த அவர், இது போன்ற பேச்சுக்கள் தேச விரோதமானது மட்டுமன்றி நமது தேசத்தை தடம் புரளச் செய்யும் நோக்கம் கொண்டது என்றும் Jagdeep Dhankhar விமர்சித்துள்ளார்.